ஐயா நீங்க வாசிங்க கரெக்டா.
அந்த இது மட்டும் மைக்.
கருப்பா இருக்கு, திருப்பி திருப்பி.
கருப்பா.
அப்படியா?
ஆ ஹலோ ஆ அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. இன்றைய தினம் எல்லாம் வல்ல திருவருளினாலே திருக்கருப்பறியலூர் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த பெருமான், சுந்தரர் பெருமான் பாடல் பெற்ற தலமாக விளங்கக்கூடிய தலைஞாயிறு என்று இன்றைய தினம் சொல் வழக்கிலே வழங்கக்கூடிய தலத்திலே நாம் இறைவனுடைய கருணையினாலே வந்திருக்கின்றோம். இந்த இறைவனுடைய பெயர் குற்றம் பொறுத்த நாதர், அபராத சோமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவி கோள்வளை நாயகி, விசித்திர பாலாம்பிகை என்ற பெயரோடு இங்கே அருள்பாலித்து வருகிறார். இந்த தலமானது தலைஞாயிறு என்று இன்றைய தினம் வழங்கப்பட்டு இங்குள்ள ஆலயம் கொகுடி கோயில் என்று பெயர் பெறும். இந்த கொகுடி என்பது ஒரு வகை முல்லை. இதன் வடிவிலே அமைந்த கோயில் ஆதலாலே இப்பெயர் பெற்று விளங்குகிறது. சீர்காழிக்கு மேற்கில் இருப்பதால் மேலைக்காளி என்றும், சூரியன் வழிபட்டதால் தலைஞாயிறு என்றும், ஆதித்யபுரி என்றும் இத்தலம் அழைக்கப்படுகிறது. தர்மயாதீனத்தினுடைய ஆளுகையின் கீழ் உள்ள இந்த ஆலயம் கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. உள் மண்டபம் வௌவால் நெத்தி மண்டபம் அமைப்பிலே காணப்படுகிறது. பிரகாரத்திலே சீர்காழியில் இருப்பது போல உயர்ந்த தனி கோயிலாக சட்டைநாதர் சன்னதி இங்கே காணப்படுகிறது. மேலேறி சென்று தோணியப்பரை தரிசித்து அதற்கு மேலே சென்று சட்டநாதரை தரிசிக்க செங்குத்தான படிகளை கொண்டு ஏற வேண்டும். இதனாலேயே இத்தலம் மேலைக்காளி என்று அழைக்கப்படுகிறது. தோணியப்பர் சன்னதியை இத்தலத்தில் கர்ப்ப ஞானேஸ்வரர், கர்ப்ப ஞானேஸ் பரமேஸ்வரி என்ற சன்னதி தோணியப்பர் சன்னதி. இத்தலத்திலே கர்ப்ப ஞானே ஞானேஸ்வரர், கர்ப்ப ஞான பரமேஸ்வரி சன்னதி என்றும் அழைக்கப்படுகிறது. தலமரமாக கொகுடி முல்லை போன்ற மரத்தினுடைய அமைப்பிலே இந்த கோயில் காணப்படுகிறது. ஒரு முறை இந்திரன் இருமாப்புடன் கைலைக்கு சென்றான். அப்பொழுது இறைவர் பூத வடிவமாய் அவன் முன் தோன்றினார். இந்திரன் இறைவன் என்று அறியாமல் அவர் மீது வஜ்ராயுதத்தை எறிந்தான். அதன் பின் இறைவர் என்று அறிந்து தன் பிழையை பொறுத்தருளும்படி வேண்டினான். இறைவனும் இந்திரனின் குற்றத்தை பொறுத்தருள் செய்தமையால் குற்றம் பொறுத்த நாதர் என்று இந்த தலத்திற்கு பெயர் பெற்று விளங்குகிறது. கலை ஞாயிறு என்றும் கூறப்படுகிறது. மேலும் இத்தல இறைவன் அனுமனால் பூஜிக்கப்பட்டவர். தான் லிங்கத்தை கொண்டு வருவதற்கு காசிக்கு சென்று அது வருவதற்குள்ளாக சீதை மணலால் லிங்கம் செய்து ராமேஸ்வரத்திலே பிரதிஷ்டை செய்ததை அறிந்த அனுமன் வருந்தினான். அத்துடன் அந்த லிங்கத்தை தன் வாளினாலே கட்டி இழுத்தான். ஆனால் முடியவில்லை. இப்படி செய்ததால் அனுமனுக்கு சிவ அபராதம் ஏற்பட்டது. சிவனை குறித்து தவம் செய்யும்படி ராமர் அனுமனுக்கு ஆலோசனை கூறினார். அனுமனும் அவ்வாறே செய்ய சிவன் தோன்றி அனுமனிடம் தலைஞாயிறு எனப்படும் இந்த தலம் சென்று வழிபாடு செய்தால் இந்த தோஷம் விலகும் என்று அருள்பாலித்தார். அனுமனும் அதன்படி தலைஞாயிறு தலம் வந்து வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார். அதன் பிறகு சிவனின் கருணைக்கு வியந்து இந்த தலத்தின் வடக்கிலே தன் பெயரால் ஒரு லிங்கம் அமைத்து அதை வழிபாடு செய்ய ஆரம்பித்தார். இத்தலம் தற்போது திரு குரக்கக்காய் என்று வழங்கப்படுகிறது. நம்ம அடுத்த தலம் அந்த தலத்துக்கு தான் போறோம். அங்க வந்து இதே வரலாறு தான். அதனால் நம்ம அந்த தலத்துல போயிட்டு அந்த குரங்கு வழிபட்ட லிங்கத்தையும் நாமமும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரப்போறோம். இப்போ திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு பதிகமும் சுந்தரர் அருளி செய்த ஒரு பதிகமும் இப்பொழுது நாம் இறைவர் திருமுன்பு விண்ணப்பம் செய்து அருளை பெறுவோமாக. பக்கம் எத்தனை?
பத்தொன்பது.
எல்லாரும்.